அன்புக்குரியவர்களை இழந்து விடாதீர்கள். ஏனென்றால் அவர்களைப் போலவே இன்னொருவர் அமைவது கடினம். நேசிக்க கற்றுக் கொடுக்கவில்லை, ஆனால் நேசித்த பின்பு யாரையும் நேசிக்காதே என்று கற்றுக் கொடுத்து விட்டு செல்கிறது சிலரின் அன்பு. ஏமாற்றம் ஒன்றும் புதிதல்ல, ஏங்கி தவிக்கும் இதயத்திற்கு ஏமாறும் விதம்தான் புதிது. புரிதல் என்பது வார்த்தைகளில் அல்ல, உணர்வுகளில் ஒன்றி இருக்க வேண்டும். ஞாபகங்கள் அழிக்கப்படுவதில்லை, மாறாக ஆழமாக விதைக்கப்படுகின்றன. சில சூழ்நிலைகளை கடந்து செல்ல உடல் வலிமையை விட மன வலிமையே அதிகம் தேவைப்படுகிறது. எல்லாமே சில காலம்தான். அது உறவாக இருந்தாலும் சரி, உயிராக இருந்தாலும் சரி. வாழ்க்கையில் பாதியில் வந்து பாதியில் விட்டு செல்பவர்களே அதிகம்.